நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழகம் எங்கும் பாமாயில், துவரம்பருப்பு தட்டுப்பாடு உள்ளதாகவும் ரேஷனில் இந்த பொருட்கள் கிடைப்பதில் சிக்கல் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகிய நிலையில் தமிழக அரசு முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. தமிழக ரேஷன் கடைகளில் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் 1 கிலோ கனடா மஞ்சள் பருப்பு 30 ரூபாய்க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இவற்றை தமிழக அரசின் நுகர்பொருள் வாணிப கழகம் தனியார் நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்கிறது. ஆனால் ரேஷனில் பருப்பு, பாமாயிலுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக புகார்கள் எழுந்தபடி உள்ளன. இப்படிப்பட்ட சூழலில் 4 நாட்களுக்கு முன்பு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அதில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என்று செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் அதை கட்டுப்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கைகளும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்றும், சென்னை உட்பட்ட தமிழகம் முழுவதும் எண்ணெய், பருப்பு மற்றும் மளிகை பொருட்களின் விலைகள் அதிகரித்திருப்பது விலை கண்காணிப்பு குழுவுக்கு தெரியுமா? எண்ணெய், பருப்பு விலையை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் நியாய விலை கடைகளில் குடும்ப அட்டைகளுக்கு வழங்கப்படும் துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலின் அளவை 2 கிலோவாக உயர்த்த வேண்டும். தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு நியாய விலை கடைகளின் மூலம் மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும் என்றும், மளிகை பொருட்களை நியாய விலை கடைகளின் மூலம் மானிய விலையில் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். ஏற்கனவே துவரம்பருப்பு, பாமாயிலுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் தகவல்கள் வெளியாகிய நிலையில் டாக்டர் ராமதாஸின் இந்த கோரிக்கையானது மிகுந்த கவனத்தை ஈர்த்தது. அது மட்டுமல்லாமல் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் மானிய விலையில் விற்பனை செய்யப்படும் என்றும் திமுக ஏற்கனவே வாக்குறுதிகள் அறிவித்திருந்தது. ஆனால் இதுவரை ஏன் நிறைவேற்றவில்லை என்று கேட்ட தென்னை விவசாயிகள் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இப்பொழுது பாமாயிலை உயர்த்தி தரும்படியாக கோரிக்கையை டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அப்படியானால் தேங்காய் எண்ணெய் வழங்கப்படுமா, பாமாயில் வழங்கப்படுமா அல்லது இரண்டுமே வழங்கப்படுமா என்று தெரியவில்லை. ஆனால் பாமாயில், துவரம்பருப்பு பருப்புகளின் பற்றாக்குறையை தீர்க்க அரசு அடுத்த அதிரடியை மேற்கொண்டுள்ளது. தற்பொழுது 20,000 டன் துவரம் பருப்பு அல்லது கனடா மஞ்சள் பருப்பு 2 கோடி எண்ணிக்கையில் 1 லிட்டர் பாமாயில் பாக்கெட்கள் வழங்கும் பணியில் வணிக கழகம் ஈடுபட்டுள்ளதாகவும், இதையடுத்து பாமாயில் துவரம் பருப்புகளுக்கு பற்றாக்குறை விரைவில் நீங்கும் என்றும் அனைவருக்கும் ரேஷன் பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறார். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.